நல்ல ஹதீஸ், சுப்ஹானல்லாஹ். வல்லாஹி பக்கைத்து. இந்த ஹதீஸை படிச்சு முடிச்ச உடனே அல்லாஹ் அக்பர், வல்லாஹி பக்கைத்து, அழுதுட்டேன். முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் பதிவு செய்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவிடத்தில் ஒரு மிஸ்கீனான பெண் வருகிறார்கள். நல்லா கேளுங்க இந்த ஹதீஸை, இஸ்லாமிய மார்க்கம் சொல்லக்கூடிய அழகை கவனியுங்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாட்ட ஒரு பெண்மணி வர்றாங்க, மிஸ்கீனா, ஒரு ஏழையான பெண்மணி. இரண்டு குழந்தைகளை சுமந்து கொண்டு வருகிறார்கள். சாப்பாடு கேட்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவோட வீட்டுல, ரசூலுல்லாஹ்வுடைய வீடு என்ன இருக்கும்? பேரித்தம்பழம். வந்தவங்க மூணு பேர்னால இருக்கக்கூடிய மூன்று பேரித்தம்பழத்தை எடுத்து கொடுக்கிறாங்க. அல்லாஹு அக்பர். ஹபீபுடைய வீட்டில் மூன்று பேரித்தம்பழம் தான் கொடுத்து விடுகிறார்கள். அந்த தாய் தன்னுடைய இரக்க குணத்தோடு ஒரு பிள்ளைக்கு ஒரு பேரிச்சம்பழம், இன்னொரு பிள்ளைக்கு இன்னொரு பேரித்தம்பழம், இன்னொரு பிள்ளை இன்னொரு பேரித்தம்பழத்தை தனக்கு வச்சுக் கொள்றாங்க. நியாயமான பங்கீடு, எந்த அநீதமும் இல்லை அதுல. அந்த பிள்ளைகள் சாப்பிடுது, தாய் பார்க்கறாங்க. இன்னொரு பிள்ளையும் சாப்பிட்டு முடிச்சிருச்சு. இந்த பேரித்தம்பழத்தை வாயில வைக்க போறாங்கல்ல, அந்த பிள்ளைங்க கேட்குது, எனக்கு அந்த பேரத்தை கொடுத்துருங்க, எனக்கு அந்த உணவை கொடுத்துருங்கன்னு சொல்லி தாய் இறக்கப்பட்டு அதை ரெண்டா பங்கு வச்சு ஒரு பிள்ளைக்கு ஒரு பங்கு, இன்னொரு பிள்ளைக்கு இன்னொரு பங்கு கொடுத்துறாங்க. மிஸ்கீனா, ஏழை. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், ஃபஅஜபனி ஷஅனுஹா, அந்த பெண்ணுடைய அந்த செயல் என்னை ஆச்சரியப்படுத்தி விட்டது. இதான் இஹ்சான். நல்ல முறையில் நடந்து கொள்ள குண குணம் என்ன? மூன்று பேருக்கு மூணு பங்கு வைக்கிறது குணம். இஹ்சான் என்ன? அந்த ரெண்டு பேரும் தேவையை கேட்கும் பொழுது பிரிச்சு பங்கு வச்சு கொடுத்தது இஹ்சான். புரிஞ்சு கொள்ளுங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தவுடன், தன் கணவன் வந்தவுடன் அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அந்த செயலை சொல்றாங்க. இப்படி ஒரு பெண், இந்த செயல் என்னை ஆச்சரியப்படுத்தி விட்டது தூதரே. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னல்லாஹ கத் அௌஜப லஹா பிஹல் ஜன்னah. இந்த செயலால் அந்த பெண்ணுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை கடமையாக்கி விட்டான். அல்லது அவ பிஹா மினன் நார், இந்த செயலால் அந்த பெண்ணுக்கு அல்லாஹ் நரக விடுதலையை அளித்து விட்டான். இஹ்சான் அது. இப்ப இஹ்சான் அது ரொம்ப கம்மியான செயல்தான், அது ரொம்ப பெரிய செயல்லாம் கிடையாது. ஜிஹாது செய்யறது அல்லது பெரிய பெரிய தொழுகைகளை தொழுறதெல்லாம் கிடையாது, சாதாரண ஒரு செயல். இந்த செயல் அல்லாஹ்வுக்கு பிடிச்சிருச்சுன்னா, அல்லாஹ்வுக்கு மட்டும் இந்த செயல் பிடிச்சிருச்சுன்னா, சுப்ஹானல்லாஹ், அதனுடைய கூலி அவன் வாழ்க்கையில் எவ்வளவு கொடிய பாவம் செய்திருந்தாலும் மன்னிச்சு சொர்க்கத்துக்கு போன்றுவான். இஹ்சான் அவ்வளவு தரமுடையது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னல்லாஹ கதபல் இஹ்சான அலா குல்லி ஷை. அல்லாஹ் இஹ்சானை ஒவ்வொரு விஷயத்திலும் அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான்.
இஹ்சானை ஒவ்வொரு விஷயத்திலும் எப்படி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபஇதா கதல்தும் ஃபஅஹ்சினு, ஒன்றை கொலை செய்தால் அழகிய முறையில் கொலை செய்யுங்கள் ஒரு உணவுக்காக. ஃபஇதா தபஹ்தும் ஃபஅஹ்சினு, அறுத்தால் இஹ்சானோடு அறுங்கள். அறுக்கிறது இஹ்சான். அதில் எப்படி இஹ்சானை கடைபிடிக்கிறது? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், நீங்கள் அறுக்கக்கூடிய கருவியை முதலில் தீட்டிக் கொள்ளுங்கள். இது இஹ்சான். கத்தி வச்சு அறுக்கிறது குணம். இஹ்சான் என்ன? அதை நல்லா தீட்டிக் கொள்ளுங்க. ஏன்? நீங்கள் அறுக்கும் பொழுது அந்த பிராணி மகிழ்ச்சியான முறையில், நிம்மதியான முறையில் ரூஹை விட வேண்டும். இதுதான் இஸ்லாம். இதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய இஹ்சான். ஆடு மாடுகளை அறுக்கிறது உங்களுடைய குணமாக இருக்கலாம். அறுக்கும் பொழுது அந்த ஆட்டிற்கோ அந்த மாட்டிற்கோ அந்த கோழிக்கோ என்ன செய்யக்கூடாது? தீங்கு தரக்கூடாது. அது வேதனை அடையும்படி நடந்து கொள்ளக்கூடாது. அதற்கு எது இலகுவானதோ உயிரை பிரிவதற்கு அதை செய்து விடுங்கள். ஆனா இன்னைக்கு ஒரு ஆடு மாடுகளை அறுக்கக்கூடிய விஷயத்தில் கூட கண்ணியத்தை பேண வேண்டிய முஸ்லிம் சமூகம், பேணுகின்ற முஸ்லிம் சமூகத்திற்கு பேர் என்ன? தீவிரவாதி. தங்களை தவிர யாரும் இந்த பூமியில் வாழக்கூடாது என்று நினைப்பவர்கள், உலகத்தில் தீவிரவாதத்தை செயல்படுத்துபவர்கள். அவர்களுடைய வேலையே உலகத்தில் மக்களை கொல்லுவது, அழிப்பது, பாம்பிங் பாம் போடுவது, இதுதான். இந்த பெயர் ஏன் வந்தது என்று நேற்று ஒரு சகோதரோடு பேசிக் கொண்டிருக்கும் பொழுது என்னிடத்தில் சொன்னார். நல்ல கருத்து தான். இஸ்லாமோடு தீவிரவாதம் ஏன் இணைக்கப்படுகிறது தெரியுமா? எந்த மதத்தோடும் தீவிரவாதம் இணைக்கப்படாமல், தீவிரவாதிகள் எல்லா மதத்திலும் இருக்கிறார்கள், அதற்கு மதம் கிடையாது. ஆனால் இஸ்லாமோடு மட்டும் இந்த தீவிரவாத தன்மை ஏன் இணைக்கப்படுகிறது? ஒரு கிறிஸ்துவன் தான் கிறிஸ்துவன் என்பதால் தீவிரவாதம் செய்யவில்லை, ஒரு இந்து தான் இந்து என்பதால் தீவிரவாதம் செய்யவில்லை. ஆனால் ஒரு முஸ்லிமாக இருக்கக்கூடிய சிலர் சில விஷயத்தை செய்துவிட்டு என்ன சொல்கிறார்கள்? அதை ஜிஹாத் என்கிறார்கள், எங்கள் தூதருடைய வழிமுறை என்கிறார்கள், எங்கள் மார்க்கம் என்கிறார்கள். அதற்கு அல்லாஹ் அக்பர் என்ற கோஷத்தை, என்ற திக்ரை பயன்படுத்துகிறார்கள். இப்ப இஸ்லாம் என்று அவர்கள் செய்வதால் தான் இஸ்லாமிற்கு, முஸ்லிம்களுக்கு இந்த பெயர் வருகிறது என்ற ஒரு கருத்தை சொன்னார். அல்லாஹ்வுடைய தீன் ஒரு அறுக்கக்கூடிய ஆடு மாடுகளை அறுக்கக்கூடிய விஷயத்தில் கூட கண்ணியத்தை கொடுக்க வேண்டும் என்ற, இஹ்சானை கொடுக்க வேண்டும் என்ற கட்டளையை கொடுத்திருக்கிறது. இப்னு ஜௌசி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொன்னார்கள், இஹ்சான் என்ற வார்த்தைக்குரிய விளக்கத்தை சொன்னார்கள். அது குறைவான செயல்தான், ஆனால் அல்லாஹ்வுடைய பெரும் பெரும் கூலிகளை தரக்கூடிய ஒரு செயலாக அது அமையும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை சொன்னார்கள், சொர்க்கத்தில் ஒரு மனிதன் நடந்து வரக்கூடிய காட்சியை நான் பார்த்தேன். அங்கும் இங்கும் சென்று கொண்டிருந்தான் சொர்க்கவாதி. அவன் என்ன செய்தான்? ஒரு பாதையின் வழியாக நடந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த பாதைக்கு இடையூறு தரக்கூடிய ஒரு மரத்தை அங்கிருந்து அகற்றினான். மக்களுக்கு இடையூறு தரக்கூடிய மரத்தை அங்கிருந்து அகற்றினான். இவனை நான் பார்த்தேன் சொர்க்கத்தில் நடந்து வரக்கூடிய காட்சியை. அவர் ஏதோ சாதாரணமா செஞ்சுட்டு போயிட்டார், அவ்வளவுதான். அந்த மனிதர் பாதையில் ஒரு இடையூறு இருக்கு ஒரு மரம், அதை வெட்டி நகர்த்தி போட்டு போயிட்டார், மக்களுக்கு தீங்கு தரக்கூடாதுன்னு சொல்லி. ஆனா இஸ்லாமிய மார்க்கம் இவரை எங்க கொண்டு வருகிறது? எங்கே கொண்டு வருகிறது? தூதருடைய நாவால் இவருடைய செயலை கூற வைத்து மறுமை வரை பாதுகாக்கிறது இவருடைய செயலை. ஏன்? இஹ்சானோடு அந்த செயலை செய்ததால். அல்லாஹ் அக்பர். யோசித்து பாருங்க, அவருக்கு தெரியுமா? அவர் நினைச்சிருப்பாரா அந்த மனிதர், என் பேர் அல்லாஹ்வுடைய தூதர் இறுதி நபி சொல்லுவாங்கன்னு சொல்லி, என் சம்பவத்தை இந்த மக்களுக்கு பாடமா விளக்குவாங்கன்னு சொல்லி சொல்லி நினைச்சிருப்பாரா? நினைச்சிருப்பாரா. இப்ப இஹ்சானோடு ஒரு செயல் செய்யப்பட்டால், அல்லாஹ்விடத்தில் அந்த செயல் அங்கீகரிக்கப்பட்டால், உலகம் முடியும் வரை அல்லாஹ் அந்த செயலை நிலைத்திருக்க செய்வான். பல செயல்களை பார்க்கலாம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மனிதர் பாதையில் செல்லும் பொழுது ஒரு முள்ளை நகர்த்தி சென்றார். முள்ளை நகர்த்திட்டு போனார். அவர் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தினார். அல்லாஹ் அவருடைய பாவத்தை மன்னித்து விட்டான். அங்க தௌபாலாம் கேட்கல, கண்ணீர் மழை பொழியல, ஒரு சின்ன செயல், அல்லாஹ் அதன் காரணமாக அவருடைய பாவத்தை மன்னித்தான். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஒரு நாய்க்கு தண்ணீர் புகட்டிய காரணத்தால் ஒரு உபச்சாரியை அல்லாஹ் மன்னித்து சொர்க்கத்தில் அனுப்பினான். ஒரு பூனையை கட்டி போட்டு கொடுமைப்படுத்தியதால் ஒரு பெண்ணை அல்லாஹ் நரகவாதியாக மாற்றினான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதன் தனக்கு தகுதி இருக்கும் பொழுதும் வாக்குவாதத்தை விட்டுவிட்டு சென்று விட்டால் இவனுக்கு சொர்க்கத்திலே ஒரு வீட்டை நான் பார்த்தேன், இவனுக்கு ஒரு சொர்க்கத்திலே ஒரு வீட்டை அல்லாஹ் கொடுப்பதாக நான் கருதுகிறேன். அல்லாஹ் இவனுக்கு சொர்க்கத்திலே ஒரு வீட்டை தருவான். எப்போது? வாக்குவாதம் செய்யும் பொழுது அவனிடத்திலே நீதம் இருந்தாலும் அவனிடத்திலே ஹக் இருந்தாலும் வேண்டாம் விவாதம் என்று எழுந்து சென்று விட்டால். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி இஹ்சானுடைய தரத்தை அடுக்கிக் கொண்டே இருந்தார்கள். அல்லாஹ் கூறுகிறான், யார் முஹ்சின்கள்? வஸாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வஜன்னah.
விரைந்து வாருங்கள் அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பின் பக்கம், சொர்க்கத்தின் பக்கம். அர்துஹா அஸ்ஸமாவாத்து வல் அர்த், அதனுடைய நீளம் வானம் பூமிகளை விட விசாலமானது அது சொர்க்கம். உஇத்தத் லில் முத்தகீன், முத்தகீன்களுக்காக அல்லாஹ் அதை தயாரித்து வைத்திருக்கிறான். இப்ப முத்தகீன்னா யாரு நம்ம எண்ணுவோம்? யார் இந்த மாதிரி நல்ல அப்பா போட்டு நல்ல தலப்பாவை கட்டிக்கிட்டு அல்லது கந்தூரா மேல கத்தரா போட்டுக்கிட்டு தஸ்பீ மணியை கையில உருட்டிட்டு பள்ளிவாசல்ல யார் இருக்காங்களோ இவர் தான் முத்தகி, இவர் தான் இறையச்சமுடையவர், இவர் தான் அல்லாஹ்வுடைய நேசர். அவருக்குன்னு ஒரு தோற்றம் இருக்கும், அவருக்குன்னு ஒரு பாதை இருக்கும். அவர் வரும்பொழுது பின்னாடி நாலு பேர் நடந்து வரணும், அவருடைய கண்ணியம் எல்லாருக்கும் தெரியணும், எல்லாரும் அவருடைய அவரிடத்துல வந்து பேசணும், கை கொடுக்கணும், முசாபஹா செய்யணும். இதான் ஒரு முத்தக்கிக்கு நாம் வச்சிருக்க அடையாளம். அல்லாஹ் யாரை முத்தக்கி என்கிறான்? இந்த முத்தக்கிக்காக அல்லாஹ் சொர்க்கத்தை தயாரித்திருக்கிறானே, அவர் யார்? அல்லாஹ் சொல்கிறான், அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ் ஸர்ராஇ வத்தர்ரா. செலவழிக்கிறது குணம், செலவழிக்கிறது குணம். இஹ்சானோடு செலவழித்தர் யார் தெரியுமா? தனக்கு இல்லை என்றாலும் கொடுப்பான். அவன் கஷ்டத்தில் இருக்கான், அவனால அவன் அவனுக்கே வழி இல்லை, இந்த நேரத்திலும் அவன் செலவு செய்வான். சரி, எனக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, அவன் சந்தோஷமா இருக்கட்டும்னு விட்டுருவான். இவர் யார்? முஹ்சின். அல்லாஹ் அக்பர். ஆனா நம்ம எப்படி? ஏன் செல்வம் என்னுடைய பொருள் எனக்கு, ஒரு அவசரம், உங்க காரை கொஞ்சம் ஓட்ட கொடுத்தீங்கன்னா போயிட்டு வந்துடுற, என் காரை என்ன தவிர யாரும் தொடக்கூடாது, என் காரை என்ன தவிர யாரும் ஓட்டக்கூடாது. அல்லாஹ் அக்பர். என்னுடைய பொருளை என்ன தவிர யாரும் பயன்படுத்தக்கூடாது. சதக்காவா வச்சுட்டு போ, பத்து ரூபா இருபது ரூபா கொண்டு போ. இவர்கள் சாதாரண குணத்தை கடைபிடிப்பவர்கள். ஆனால் முஹ்சின் யார்? தனக்கே இல்லை, அவனுக்கே கொடுக்க முடியாது. ஒரு அஞ்சு திருகம் தான் அவனுக்கு இருக்கும் சாப்பாட்டுக்கு, அதுல ரெண்டு திருகத்தை கொடுத்து நீ இதுல சாப்பிட்டுக்கம்மா, அவ்வளவுதான் முஹ்சின். அல்லாஹ் சொல்கிறான் அடுத்து, வல் காஸிமீன் அல் கைத், கோபத்தை விழுங்குவான். இவன் யார்? முத்தகி. இங்கே அல்லாஹ் தொழுகையை சொல்லவில்லை, இங்கே அல்லாஹ் பெரும் பாவங்களை விட்டு விலகுவதை சொல்லவில்லை. நாம் எதை ஒரு அற்பமான ஒரு ஒரு குணமாக, சாதாரண குணம், கோபப்படுறதா அது என்னுடைய இயற்கை அப்பா, அதெல்லாம் மாத்த முடியாது என்னால அப்படின்னு நினைக்கிறோமா இல்லையா? ரோஷப்படுறதா அது என்னுடைய குணம், ரோஷப்படாம நான் எப்படி இருக்க முடியும்? எனக்குன்னு ஒரு தகுதி இருக்குல்ல, எனக்குன்னு ஒரு குணம் இருக்குல்ல. அல்லாஹ் சொல்றான், முத்தக்கியா நீ, நீ தொழுகையை பற்றி அல்லாஹ் இங்கே சொல்லவில்லை, நீ ஜக்காத்தை பற்றி அல்லாஹ் சொல்லவில்லை, இதுவெல்லாம் நிபந்தனை, நீ செய்துதான் ஆக வேண்டும், நீ செய்யாம தப்பிக்க முடியாது. வல் காஸிமீன் அல் கைத், கோபத்தை விழுங்குவான். வல் ஆஃபீன அனின் நாஸ், மக்களுடைய பாவங்களை மன்னித்து விடுவான். வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன், இந்த முஹ்சின்களை அல்லாஹ் நேசிக்கிறான். அல்லாஹ் அக்பர்.
அப்போ நம்ம எல்லா விஷயத்தையும் இஹ்சானோடு பார்த்தால் எமக்கு எளிதா இருக்கும். அப்படிதானே? இது ஒரு செயல், இதை இஹ்சானோடு செய்தால் யாருடைய முஹப்பத் கிடைக்கும்? யாருடைய முஹப்பா? அல்லாஹ்வுடைய முஹப்பா. கோபமா நான் கட்டுப்படுத்துகிறேன், யாருக்காக? இஹ்சானை அல்லாஹ்விற்கு செய்ய வேண்டும் என்பதற்காக. என் கோபத்தை கட்டுப்படுத்தி என்னை அழகாக்குறேன், யாருக்காக? அல்லாஹ்வுக்கு. எல்லா செயலிலும் இஹ்சானை கடைபிடித்தல். உங்கள் வீட்டுக்குள் நுழையும் பொழுது கூட இஹ்சானை கடைபிடித்தல். அல்லாஹ்வுக்காக நான் போறேன் என் வீட்டுக்குள்ள. இப்னு அப்பாஸ், அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா வீட்டுக்குள்ள போகும்போது வீட்டு வாசலுக்கு வந்துட்டாங்கன்னா நல்ல சீவி நல்ல ட்ரெஸ் எல்லாம் கரெக்டாக்கி எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு உள்ள நுழைவாங்க. சஹாபாக்கெல்லாம் கேலி பண்ணாங்க, அப்துல்லா இப்னு அப்பாஸை பாருங்க, ஒரு வீட்டுக்குள்ள நுழையும் பொழுது அலங்கரிச்சுட்டு போறாரு சொல்லி. அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க அன்ஹு சொன்னாங்க என் மனைவி எனக்காக அலங்கரித்திருக்கிறாள், நான் அவனுக்காக நான் அவளுக்காக அலங்கரிப்பது உங்களுக்கு சிரிப்பாக இருக்கிறதா? நம்ம எப்படி நம்ம எந்த கோலத்திலையும் ஆபீஸ்ல இருந்து ஏழு மணி நேரம் முளைச்சிட்டு தலை பரட்டையா இருக்கும், முகமெல்லாம் தூசி படிஞ்சிருக்கும், ஆடை எல்லாம் அழுக்கா இருக்கும், அதை பத்தி எல்லாம் நம்ம கவலை கிடையாது. ஆனா வீட்டுக்கு போய் மனைவி கொஞ்சம் அசதியிலிருந்து தலை வாராம தூங்கிட்டாங்கன்னா என்ன ஆகும்? உள்ள போய் அவர் தலைமுடி தலை வார மனைவியை பார்த்துட்டாங்கன்னா என்ன ஆகும்? இப்ப இஹ்சானை எந்த விஷயத்தில் கடைபிடித்தார் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா? தன்னுடைய மனைவிக்கு முன்னால் நான் அழகாக இருக்க வேண்டும், யாருக்காக? அல்லாஹ்வுக்காக. இஹ்சான் என்ற தரத்தை அடைவதற்காக. அல்லாஹு அக்பர். அல்லாஹ் சொல்கிறான், வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன், இந்த முஹ்சின்களை அல்லாஹ் நேசிக்கிறான். இப்ப இஹ்சான் என்ற தரத்தை அடையிறதுக்கு பள்ளியிலே இருபத்தி நாலு மணி நேரத்துல உட்கார்ந்து தஹஜத் தொழுது, கியாமுல்லைல் தொழுது, அஞ்சு வக்தையும் தொழுது, முன் சுன்னத் பின் சுன்னத்தெல்லாம் பேணி தொழுது, இதுவெல்லாம் மார்க்க கடமைகள். இதை செய்தால் மட்டும் இஹ்சானை அடைய முடியாது. ரஃபி ரஃபி பாய் சொன்ன மாதிரிதான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு பெண்மணி இரவு வணக்கத்தை தொழுதால், ஐந்து நேர தொழுகையை தொழுதால், ஆனால் அண்டை வீட்டாருக்கு நோவினை செய்தால், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இந்த பெண்ணிடத்தில் எந்த நன்மையும் இல்லை, நரகவாதி. ஒரு பெண் கடமையான தொழுகையைத்தான் தொழுதால், ஐந்து நேர நோன்பு ஐந்து நோன்பை கடமையில் தான் வைத்தால், முடிந்த அளவு சதக்கா செய்தால், ஆனால் யாருக்கும் இந்த பெண்ணால் தொல்லை இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இவள் சொர்க்கவாதி.